கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரங்கன்னா சிரிப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். கன்னிராசிக்காரர்கள் பாவம் நித்திய பிரம்மச்சாரிகள் நீங்கள். இந்த உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம். யார் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்கள்னு பேர் வச்சாங்கன்னு தெரில. ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அடுத்த 18 நாளில் என்ன நடக்கும்? 18 நாளில் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற மிக முக்கியமான விஷயமே என்னென்னா, நல்ல விஷயம்னா ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு நல்ல விஷயம், ஓரளவுக்கு கெட்ட விஷயம். பொதுவாக அப்படியும் சொல்லலாம், ஆனால் பொதுவாக இப்படியும் சொல்லலாம். எப்படி நண்பர்களே? முக்கியமாக நல்ல விஷயம் என்னென்னா, வருகின்ற 20 தேதிக்கு அப்புறம் உங்கள் காட்டில் மழை அப் டு நீங்கள் ஜனவரி எண்டு வரைக்குமே கூட சொல்லலாம். நீங்கள் மீண்டும் உங்கள் பாஸ்க்கு ஃபோன் பண்ணி, பாஸ் 1008 இருக்கும் பாஸ், வாழ்க்கைன்னா உலகன்னா ஒரு உருண்டை, அன்றைக்கி உங்களை திட்டினதெல்லாம் அப்படியே விளாட்டாக பேசுறது போய் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்க, இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கலாமா பாஸ்ன்னு சொல்லி சரண்டர் ஆகிட்டீங்கன்னா பொழைச்சிங்க. இல்லை பாஸ் கிட்ட சண்டை தான் போடுவேன், நான் புரட்சி தான் பண்ணுவேன்னா நல்லா பண்ணுங்க. ஆனால் கம்பெனிக்கு உள்ளே இல்லை, கம்பெனிக்கு வெளியே தான் பண்ணுவீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் இப்படி சொல்கிறத ஆழமாக சொல்கிறேன். கன்னிராசிக்காரர்கள் you need to be most most careful your நம்ம லைஃப்பை ஜாலியாக வச்சுக்கிறதும் நம்ம சீரியஸாக வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. சில பேர் உடனே கம்பெனிக்கு வருவான். சில பேர் கம்பெனிக்கு வேலை செய்கிறதே பாஸை முறைச்சிக்கிட்டே இருப்பான். ஆமாம், இவர் பெரிய தீவிரவாதி, அவர் ஒரு தீவிரவாதி. ஏங்க இப்படி இருக்கீங்க? ஜாலியாக இருக்க வேண்டியதானே. ஜாலியாக இருக்கிறதுக்கு மனிதர்களுக்கு மனிதர்கள் விட்டு கொடுக்கணும். 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது 8 கூடிய செவ்வாயை குரு பார்த்து சாந்தப்படுத்துகிறார். இவங்கெல்லாம் புனிதராயிடுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரங்கன்னா சிரிப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். கன்னிராசிக்காரர்கள் பாவம் நித்திய பிரம்மச்சாரிகள் நீங்கள். இந்த உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம். யார் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்கள்னு பேர் வச்சாங்கன்னு தெரில. ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அடுத்த 18 நாளில் என்ன நடக்கும்? இந்த 18 நாளில் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற மிக முக்கியமான விஷயமே என்னென்னா, நல்ல விஷயம்னா ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு நல்ல விஷயம், ஓரளவுக்கு கெட்ட விஷயம். பொதுவாக அப்படியும் சொல்லலாம், ஆனால் பொதுவாக இப்படியும் சொல்லலாம். எப்படி நண்பர்களே? முக்கியமாக நல்ல விஷயம் என்னென்னா, வருகின்ற 20 தேதிக்கு அப்புறம் உங்கள் காட்டில் மழை அப் டு நீங்கள் ஜனவரி எண்டு வரைக்குமே கூட சொல்லலாம். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு 2 கூடிய சுக்கிரனை குரு பார்க்க போகிறார். எப்போது 2 கூடிய தனாதிபதி 2 9 கூடியவர்.
அவர் குரு பார்க்க போகிறார். 3 8 கூடிய செவ்வாய் பகவானை பார்க்க போகிறார். 4 7 கூடிய குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இங்கே தான் பிரச்சனை. ஐயோ, அப்போ 11ஆம் இடத்துல இத்தனை நாள் ட்ராவல் உயிர் தப்பித்து கொண்டிருந்தது. இந்த 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் வரை வேலை போகாமல் காப்பாற்றிட்டு இருந்தார் இந்த குரு பகவான். எழுதி வச்சுக்கோங்க, ஒரு 4 நாள் குரு பகவான் திரும்ப 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். என்னது திரும்ப வந்துட்டியா நீயே? வந்துட்டார். உங்கள் நல்ல நேரம். அது அடுத்த பிப்ரவரி வரைக்கும் வக்கரமாக இருக்கார் குரு. இன்னும் ஒரு ஃபுல் ஃபார்முக்கு வரல அவர். அந்த பிப்ரவரிக்கு அப்புறம் மார்ச், ஏப்ரல், மே, ஜூனுக்குள்ளே வா கமான் கமான் எல்லாம் வரிசையாக இல்லை, எல்லாருக்கும் ரிசைன் பண்ணிவிட்டு எல்லாரையும் அனுப்பிவிட்டு போயிடுவார். நண்பர்களே, ஒரு கழுத்துக்கு இப்படி ஒரு கத்தி தொங்கி கொண்டிருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. 10ஆம் இடத்தில் குரு வந்தாலே போதும், அவர் வக்கரமாக இருந்தாலும் அவரோட பர்சனல் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், அதில் அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. 10க்கு வந்த போஸ்டிங் எடுத்தாலே அவர் பண்ணுறதை பண்ணிடுவார். அஃபிஷியல் வேறு, பர்சனல் வேறு சார். பர்சனலாக வக்கரமாக இருந்தால் இப்போ எனக்கு என்ன, இப்போ அவர் மூட் அவுட்டில் இருக்கார், அவ்வளோதானே. மூட் அவுட்டில் இருந்தால் தான் இன்னும் நல்லா வேலையை விட்டு அனுப்புவார். மூட் அவுட்டில் இருக்கிறவன் நல்லது தான் செய்ய மாட்டான், கெட்டது கண்டிப்பாக செய்வான். ஒருத்தன் மூட் அவுட்டில் இருக்கான்னா நல்லதாக பண்ண போகிறான். ஸோ அப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 15ஆம் தேதி எம்ட வந்தாச்சு. 15ஆம் தேதி இன்னொரு, அது ரொம்பலாம் டைம் கிடையாது, இன்னொரு 3 நாள் தான். கன்னிராசிக்காரர்கள் இத்தோட கம்பெனிக்கு நீங்கள் மீண்டும் திரும்புதல் உங்களுக்கு நன்மை. நீங்கள் மீண்டும் உங்கள் பாஸ்க்கு ஃபோன் பண்ணி, பாஸ் 1008 இருக்கும் பாஸ், வாழ்க்கைன்னா உலகன்னா ஒரு உருண்டை, அன்றைக்கி உங்களை திட்டினதெல்லாம் அப்படியே விளாட்டாக பேசுறது போய் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்க, இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கலாமா பாஸ்ன்னு சொல்லி சரண்டர் ஆகிட்டீங்கன்னா பொழைச்சிங்க. இல்லை பாஸ்கிட்ட சண்டை தான் போடுவேன், நான் புரட்சி தான் பண்ணுவேன்னா நல்லா பண்ணுங்கள். ஆனால் கம்பெனிக்கு உள்ளே இல்லை, கம்பெனிக்கு வெளியே தான் பண்ணுவீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் இப்படி சொல்கிறத ஆழமாக சொல்கிறேன். கன்னிராசிக்காரர்கள், you need to be most most careful in your job. இப்படிலாம் நம்ம ஒத்துக்கக்கூடாது, நம்ம இதுக்கெல்லாம் சம்மதிக்கக்கூடாது, நம்ம கம்பெனியை ஏற்று பேசணும், நம்மளே தனியாக ஒரு கம்பெனி தொடங்கணும். வெட்டி பையன் 100 சொல்லுவான், சொல்கிறவன்லாம் போய் பாருங்கள், அவன்லாம் சும்மா தான் இருக்கான். இவன் சொல்கிற அட்வைஸை கேட்டு இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிற பல நேரங்களில் நண்பர்களே, நமக்கு தவறான நண்பர்கள் கொடுக்கின்ற தவறான பாதை தான் இருக்கிற பொழப்பை கெடுத்துக்கிறதுக்காக நம்மளை கடவுள் இதுக்குன்னே இந்த கேரக்டர்லாம் அனுப்பிவிடுவார். போ, அவன் நல்லா பொழைக்கிறான், அவன் வேலையை கெடுத்து விடுனே அனுப்பிவிடுவார். நண்பர்களே, அதனால் சொல்லுகிறேன், நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பாயிண்ட் நம்பர் 1 அதான். பாயிண்ட் நம்பர் 2 என்ன? 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் 1000 தான் வேலையை பிடுங்கினாலும் 7ஆம், ஓ பிடுங்கன்னு முடிவே பண்ணிட்டீங்களா சார்? ஆமாம், சட்டம் தன் கடமையை செய்யும், எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருந்தால் கேளுங்க. நீங்கள் போயிட்டு சமத்தாக இருந்தீங்கன்னா ஆஃபீஸில் சரிங்க சார், இப்போ என்ன சார், ஏன் சார் கோச்சிக்கிறீங்கன்ட்டு அடுத்த ஜூன் வரைக்கும் ஓட்டிட்டிங்கன்னா வண்டி ஓடும். இல்லை நம்ம முறுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வேலை போயிடும். அப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக சுக்கிரன், புதன், சனி, அதாவது ஒரு ஊரே பார்க்குறார் குரு. அப்போ இதை பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இந்த 20 தேதிக்கு அப்புறம் பண வரவு வரும். அதே மாதிரி எல்லாருமே குரு வீட்டுக்கு போகிறதால புனிதர்களாயிடுறாங்க. யார் உங்களுக்கு எட்டுக்கூடிய செவ்வாய் பகவான் வறுமையையும் கஷ்டத்தையும் கொடுத்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துக்கு 7ஆம் 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். நண்பர்களே, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒய்ஃப் கூட ஹஸ்பண்ட் கூடலாம் சண்டை போடக்கூடாது. ஏன் சொல்லுங்கள்? ஏன் சொல்லுங்கள்? ஹானஸ்டாக கை வச்சு சொல்லுங்கள். நம்ம சண்டை போட்டு போயிட்டா திரும்பி வரும்போது அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க, அவங்க கோச்சிட்டு போயிடுவாங்க. அப்படி அர்த்தமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவங்க இங்கே தான் இருப்பாங்க. சரி, அப்போ ஏன் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்கிறோம்? Peace of mind. நம்ம வேலை செய்யும் போது அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது. நம்ம ஒய்ஃப் கூட சந்தோஷமாக இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா வேலை செய்யலாம். அந்த மகிழ்ச்சியே உங்களை நல்லா வேலை செய்ய வைக்கும். இப்போ நம்ம பாஸ் கூட சண்டை போட்டால் இப்போ என்ன இருப்போகுது? அந்த பாஸ் எப்படி டுமில் டுமில்னு சுற்றுவாரா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் கூட சண்டை போடாமல் இருந்தால் இன்னும் நல்லா வேலை செய்யலாம். என்ன பாஸ் இப்படி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, சூப்பரா சூப்பராக பாரு, ஜாலியாக இருக்கும் வேலை. நம்ம லைஃப்பை ஜாலியாக வச்சுக்கிறதும் நம்ம சீரியஸாக வச்சுக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. சில பேர் உடனே கம்பெனிக்கு வருவான். சில பேர் கம்பெனிக்கு வேலை செய்கிறதே பாஸை முறைச்சிக்கிட்டே இருப்பான். ஆமாம், இவர் பெரிய தீவிரவாதி, அவர் ஒரு தீவிரவாதி. ஏங்க இப்படி இருக்கீங்க? ஜாலியாக இருக்க வேண்டியதானே. ஜாலியாக இருக்கிறதுக்கு மனிதர்களுக்கு மனிதர்கள் விட்டு கொடுக்கணும். 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது 8 கூடிய செவ்வாயை குரு பார்த்து சாந்தப்படுத்துறாரு. இவங்கெல்லாம் புனிதராயிடுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த 8னா என்ன? வறுமை. இந்த வறுமைக்கு காரணம் என்ன சொல்லுங்கள்? உங்கள் பாஸ் உங்களோட சந்தோஷமாக இருந்தால் ஏதாவது இன்சென்டிவ் கொடுப்பார், ஏதாவது கவனிப்பார், போக்குவரத்தை செலவு கிளவு பார்த்துக்கு வருவார். இப்போ அவர் கூட முறுக்கினதுனால நீங்கள் அவர்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அவரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறார். இந்த பிரச்சனைலாம் ஏன் வருது சொல்லுங்கள்? Simple psychological fact. Good morning sir சொல்லாததுனால வந்த விளைவு இதெல்லாம். ஒரு வார்த்தை அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அவர் கொடுத்துருவார். அப்போ உங்களுக்கு ஒரு வீட்டில் இருக்கிற ஒருத்தனா சொல்கிறேன் கேளுங்க, பாஸ் கூட சண்டை போட்டால் நமக்கு தான் வறுமை. வறுமையை நம் குடும்பம் பார்க்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் வளைந்து கொடுத்து தான் போக வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே நம்ம வேலைக்காக நம்ம வளைஞ்சு கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது. 4ஆம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் எல்லாருமே இருக்கும்போது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மேன்மை கிடைக்கிறது. வாழ்க்கையில் லைஃப்பில் ஒரு அப்லிஃப்ட் கிடைக்குது. ஆனால் அந்த அப்லிஃப்டை யார் தருவா? அந்த அப்லிஃப்டை குரு மட்டும்தான் தர முடியும். உலகில் நண்பர்களே, உங்களுடைய மிக உயர்ந்த பதவிகள் எல்லாம் நிர்ணயிப்பது யாருன்னா குரு தான். இந்த கிரகங்கள் நவகிரகங்களில் உயர்ந்த கிரகம் ஒஸ்தி கிரகம்னா குரு மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. அதனால தான் குருவினுடைய இது வந்து தங்கம் வந்து விலை உயர்ந்த பொருளாக கருதப்படுது. ஏன்னா பழசானாலும் தங்கத்துக்கு வேல்யூ அதிகம். ஏன்னா அது அவர் தான் குரு. பார்ப்பின் குரு கெடுதல் செய்யவே தெரியாது. அதனால தான் அவர் குரு. ஏழாம் பார்வையாக இது அத்தனை பேரையும் பார்த்துடுறார். இனியாவது இந்த 20 தேதிக்கு அப்புறமாவது பழச்சிக்கோங்க, அவ்வளவுதான். 10லே சுபகிரகம் வரக்கூடாது. 10லே குரு பகவான் வந்துட்டார். அப்போ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறவன், இல்லை நான் கனடா போகிறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், என் கம்பெனியை விரிவாக்கம் பண்ணுறேன், விரிவாக்கம் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் போச்சு, எதுவும் பண்ணக்கூடாது. நீங்கள் அடுத்த ஜூன் வரைக்கும் சமத்தாக இருக்கணும், வேறு எதுவும் பண்ணக்கூடாது. ஏழாம் இடத்து சனி பகவான் இப்போ தான் உங்களுக்கு காதல் எல்லாம் கொடுப்பார். ஸோ அதனால் நான் இப்போ ஃபஸ்ட்டு சொன்னது தான், ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃபு. சரியா?
ஹாப்பி பாஸும் தான். பாஸு ஒய்ஃபு எல்லாரையும் அப்படி ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. ரெண்டு அந்த ரெஸ்பெக்டை கொடுங்க, அவங்க உங்களுக்கு அந்த ரெஸ்பெக்டை கொடுப்பாங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் இது. ரெண்டு விஷயமே, ஒய்ஃபும் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான், பாஸும் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நீங்கள் மரியாதை கொடுத்தா மரியாதை வரப்போகுது, நீங்கள் சண்டை போட்டால் பதிலுக்கு சண்டை போடுவாங்க. ஆனால் ரெண்டு பேராலையும் பாதிக்கப்பட போகிறது யார்? உங்களோட நிம்மதி தான். ஆகையினால கன்னிராசிக்காரர்கள் நான் சொல்கிறதுக்கு காதில் வாங்கிக்கோங்க. இன்றைக்கே கம்பெனிக்கு போகிறேன்டா, உன்னை என்னென்னு கேட்குறேன்டா அப்படின்னு நினச்சிட்டு யாராவது இப்போ காரில் போயிட்டுருக்கீங்கன்னா தயவுசெய்து நிறுத்துங்க, கம்முன்னு போங்க. அதெல்லாம் இல்லை, இவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க, யார் பேச்சும் கேட்காதீங்க. நீங்கள் போகிறது பிழைக்கிறதுக்கு, அதை மனசில் வச்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் இன்றைக்கே நான் பேப்பரை போட்டு இந்தியா போகிறேன், வேணாம், இந்தியா வந்தால் ஒரு வேலையும் கிடையாது உங்களுக்கு, தயவுசெய்து அங்கேயே இருங்க. நேற்று கூட ஒரு கிளையண்ட்டு ஃபோன் பண்ணார், இந்த வேலையை அமெரிக்காவை விட்டுட்டு நான் இந்த விவசாயம் பண்ண போகிறேன்னு. விவசாயம் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் ஜாலியான வேலைலாம் ஒன்றும் கிடையாது, அது இதோட கஷ்டம். அதனால் நீங்கள் அங்கேயே சாஃப்ட்வேர் வேலையே உங்களால் செய்ய முடியலையே, நீங்களாக போய் விவசாயம் பண்ண போகிறீங்க. ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்கள் எமோஷனில் எந்த முடிவு எடுக்காதீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வருகின்ற டிசம்பர் 19ஆம் தேதி நடக்கின்ற மகாரூபகலம் போரூர் சரிதா மாலில் நடக்க போகிறது. யார் யாரெல்லாம் வரீங்கிறத இப்போயே புக் பண்ணிக்கோங்க. காசெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அனுமதி இலவசம். யார் வேணால் வரலாம், சாத்தனுடைய அருளை பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.